இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொம்போது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன். தேவன் நம் வாழ்வில் புதிய காரியத்தை செய்வார். அன்றியும் அவர் வனாந்தரம் போல் திக்கற்ற நம் வாழ்வில் நல் வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர். அவாந்தர வெளி போல் வெறுமையான வாழ்வில் ஆசீர்வாத ஆற்றை உண்டாக்குகிறவர். எங்கள் வெறுமையை நீக்கி எங்களை நல்வழியில் நடத்தி எங்களை ஆசீர்வதிக்கும் எங்கள் இரட்சகரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.